ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்து நான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று மாலையில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான மினி பஸ் நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகம் ஆகிய இடங்களில் சாதம் சாம்பார் சுமார் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் உயர்திரு கண்ணையன் அவர்கள் மகள் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.